Sir வணக்கம் சார். சார், ops அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட போவதாக சொல்லியிருக்கிறாரு. பாஜக கூட்டணியில் இருக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி எப்படி பாக்குறீங்க?
OPS EPS?
OPS
OPS எந்த கட்சியில் இருக்காரு இப்போ?
அவர் தான் எங்க இருக்காருன்னு தெரியலையே.
அவருக்கே தெரியாத போது அவர் யார் கூட இருக்கார்? அவர் ஏற்கனவே வந்து போன எலெக்ஷன் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுதான் அவங்க ஆதரவு தான் நின்று தோத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பாஜக கூட சேர்றதா வேணாமான்னு பேசுறது அர்த்தம் இல்லை. அவர் ஏற்கனவே பிராண்டட் தானே, பாஜக பிராண்டட்.
ம்
அவருக்கும் அதிமுக சம்மந்தம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னைக்கு அங்கே போய் பாஜகவுடைய ஆதரவோட எலெக்ஷன் பண்ணாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. அதனால் ops ஒரு ஸ்பின் ஃபோர்ஸ், அவரை பற்றி நம்ம கவலைப்படுறது அவசியம்.
ம்
3 தடவை முதலமைச்சர் பதவி கொடுத்து கூட தக்க வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னாக்கா அரசியல் இருக்கிறது கஷ்டம்.
இல்ல, அவர் நேர்மையா இருந்தேன், நியாயமா இருந்தேன்.
என்ன கதை வேணாலும் சொல்லுங்க, நீங்க இருக்கியாங்கிறதான் கேள்வி. ஏன் போனேங்கிறதுக்கு காரணத்தை சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் இருக்கணும் ஏன் இருக்கலைங்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கிறது தெரியலையோ, அவ்வளவுதான் பையன்.
இந்த பாஜக ரொம்ப நம்பினார், பாஜகவும் ஏன் அப்படி கை விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க கொஞ்சமாவது ஒரு 10 பேராவது உங்களுக்கு பின்னாடி இருக்கணுங்க. முழுக்க முழுக்க அவங்க இடுப்பிலே தொங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போடுவாங்க, அவ்வளோ. சொந்த செல்வாக்க வளர்த்தி ஆகணும். அது இல்லைன்னா அரசியலில் நிற்க முடியாது. அரசியலையும் சரி, சினிமாவிலையும் சரி, உங்களுக்குன்னு ஆட்கள் சில பேர் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு தண்ணி தண்ணி தீனி போட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நிற்க முடியாது. திறமை இருக்கலாங்க, இந்த திறமையை வெளியே கொண்டு வந்து அந்த திறமையை விற்கிறதுக்கான திறமை வேணும், அதுக்கான புத்தி வேணும். சிவாஜியை நடிகர் திலகம் சிவாஜியை பற்றி நான் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நடிகர் திலகத்தினுடைய சிவாஜியினுடைய நடிப்பு திறமையை காசாக்க முடியும்னு ஒரு தம்பிக்கு தாங்க தெரியுது. சண்முகம் தானே அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும். சிவாஜி போய் நடிச்சுட்டு வந்துருவார், அதுக்கு எவ்வளவு வாங்கணும்னு கூட அவருக்கு தெரியாது. அற்புதமான கலை பொக்கிஷம் நம்ம கையில இருக்குது வச்சு பெரும்பணம் பண்ணலாம்னு காட்டினது சண்முகம். அத்தா அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனது சண்முகம். அதே தான் எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய திறமைக்கு அவரே இதா மாறி தன்னுடைய திறமை வித்துக்கிட்டாரு. ஆனா எம்ஜிஆர் சொல்றது நான் அடிக்கடி கேள்விப்பட்டது, சண்முகம் மாதிரி எனக்கு ஒரு தம்பி இல்லையேன்னு அவர் அவ்வளோ ஃபீல் பண்ண. அந்த மாதிரி ஒரு தம்பி எம்ஜிஆர் இருக்கிறது வந்து அவர் இன்னும் எங்கேயோ போயிருப்பார். அது ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு யாரோ ஒருத்தர் இருக்கணும். பன்னீர்செல்வத்துக்கு அந்த மாதிரி யாருமே இல்லாம போயிட்டாங்க. 3 தடவை உட்கார வச்சாங்க.
பாஜகவும் கைவிட்டுடுச்சு. ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தாரு, ரொம்ப விசுவாசமா தான் இருந்தாரு.
நான் தான் சொல்றேங்களே, கொஞ்சமாவது நீங்க ஒரு ப்ரூவ் பண்ணணுங்க, என்கிட்டயும் ஆள் இருக்குன்னு காட்டணும்.
என்னைக்கு அது இல்லையோ அன்னைக்கே நீங்க காலி.
இல்ல நம்பி ஏமாந்துட்டாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
நம்பி ஏமாறுறதுனாக்கா நீங்க ஏதாவது வந்து ஒரு பிரச்சனைகளை நீங்க தலையிட்டு இருக்கணுமா இல்லையா? இருக்கிறத காட்டிக்கிட்டே இருக்கணுங்க. இன்னைக்கு வந்து ஆன்லைன் வந்ததுக்கு பிறகு நீங்க இருக்கிறத வந்து அட்லீஸ்ட் ஆன்லைன்லயாவது காட்டணும். நான் எப்படி இருக்கிறேன்? தினசரி நீங்க யாரோ வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் சர்வே ஆகிட்டு இருக்கேன். இப்போ சேர்ந்தா அப்படி ஒரு மாதம் என்ன அப்படியே விட்டு அடிச்சுக்கிட்டு நான் என்ன ஆகுன்னு யாருக்கு தெரியும்? இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மீடியாக்களுக்கு வர்றவங்களும் சரி, இது பப்ளிக் லைஃபுக்கு வர்றவங்களும் சரி, மக்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். Out of sight out of mind. பார்வையில் இல்லை என்றால் மனதை விட்டு வெளியேறி விடுவோம்.
மீண்டும் இரட்டை தலைமை எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு, அப்போ ops இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அடுத்த ஜென்மத்தை பற்றியெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த ஜென்மத்தில் நடக்குன்னு சொல்லுவேன்.
பிஜேபி அப்படி செய்ய மாட்டாங்கன்னு நம்புறீங்களா?
உங்களை சட்டையே பண்ணலைங்க. அவங்க யார் யார்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி கிட்ட போய் மணிக்கணக்காக உட்காந்துருக்காங்க, விஜய் கிட்ட போய் உட்காந்துருக்காங்க. விஜய்க்கு சரியா வரலன்னு அஜித்தை கூப்பிட்டு பத்மபூஷன் கொடுக்குறாங்க. உடனே அஜித் சரியா வரலன்னா ரஜினிகாந்த் வந்து இது பண்ணி ஆதரிச்சு பேசுன்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து டெஸ்பரேட்டா வேலை செய்யறாங்க. பதவியை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சக்தி வாய்ந்த பல நீதிமன்ற நீதிபதிகளை கையில் வச்சிருக்காங்க, அமலாக்கத்துறை கையில் வச்சிருக்காங்க, வாக்கு இயந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இவ்வளோ ஸ்டண்ட் அடிக்க வேண்டியது இல்லை. அப்படி இருக்கும்போது பன்னீர்செல்வம் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு. Spent force, sorry very sorry,
Edappadi Palaniswami முழுசா நம்பிட்டாங்களோ பிஜேபி?
நம்பல. அதனால தானே போய் உடனே விஜய் வந்து இது என்னது பூத் கமிட்டியை போட சொன்னாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
உடனே நமக்கு அடுத்த ஆள் வேணும். அவங்களை யாரோ சொல்லிட்டாங்க சினிமாக்காரனாக்க தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டுவாங்க. இன்னைக்கு உள்ள சினிமாக்காரன் பின்னாடி தான் அவங்க சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அதை விட்டா உடனே அஜித்துக்கிட்ட போறாங்க. அது இல்லைன்னா உடனே ரஜினிகிட்ட போறாங்க. இன்னும் அவங்க சினிமா உலகத்துக்கிட்ட அமித்ஷா வெளியே வர மாட்டேங்குது, அதுலேயே தான் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள்னாவே சினிமாவே நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து அவங்க வெளியே வந்தால் தான் பாஜக தான் பண்ண முடியும். உங்களை போன்ற ஊடகங்களுக்கு சேர்த்து சொல்றேன்.
அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு பெருசா பாஜக இருக்கிற மாதிரியே தெரியலன்றாங்க. அப்படியா?
அவர் அதை தான் நான் சொல்றேன்ல, தான் இருக்கிறத காட்டிக்கிட்டா தாங்க தலைவர் இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் இந்த வந்து என்ன பண்ணுறேன், நான் அவர் வரும்போது என்ன சொன்னேன், அவர் ஒரு சாஃப்டான மனிதர், இந்த பரபரப்பு அரசியலுக்கு அவர் ஒத்து வர மாட்டார்னு. அதான் நீங்கள்
அப்ப வளர்ச்சியை தடை பண்றாருன்றீங்களா பிஜேபி?
வளர்ச்சி தடை இல்லை, வளர்றதுக்கு அவருக்கு வழி தெரியலங்கிறத நான் சொன்னேன்.
அப்ப அண்ணாமலை வளர்த்தாரா?
ஆமா, ஏதோ ஒரு கூத்து அடிச்சுக்கிட்டே இருந்தார்ல. நான் என்ன சொன்னேன், எனக்கு பொழப்பு போயிடுங்க, அண்ணாமலை ரிட்டையர் ஆயிட்டாருன்னா எனக்கு பொழப்பு போயிடுங்க. அவர் தானேங்க எங்க மாதிரி ஆளுங்களுக்கு தீனி கொடுத்தாரு. நாங்கள் வேற வளர்த்தி விட்டுக்கிட்டு இருந்தோம். அரசியலில் பரபரப்புங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குங்க. சினிமாவிலே பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஒண்ணுமே செய்தி இல்லைன்னா கூட ஷூட்டிங்கின் போது காந்தராஜ் எடுத்த படக்காட்சியின் போது லைட்டு கரண்ட் கீழே விழுந்தது, பரபரப்பு, ஏதாவது ஒரு செய்தி வரும்.
டெய்லி வரணும். அப்பதான் அரசியலையும் சினிமாவிலையும் இருக்க முடியும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிறார். இதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து வெளியில வராம இருந்துச்சு சொன்னதெல்லாம்.
இல்லை, இப்போதானே எடப்பாடி பழனிசாமி முத முறையா கொஞ்சம் அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லாட்டி பன்னீர்செல்வம் சீட்டு கொடுக்காத, பன்னீர்செல்வத்தை உட்கார விடாத, பன்னீர்செல்வம் வெள்ளை வெட்டி கட்டிட்டு வர விட, பன்னீர்செல்வம் வந்து கரை வெட்டி கட்டக்கூடாது, இதுதானே அவருடைய இந்த 4 வருஷமா அவர் வேற என்ன பேசினாரு? இன்னைக்கு ஊர்ல எங்கேயாவது ஒரு அதிமுக மாநாடு நடந்துருக்கு. எலெக்ஷன்லயே நிக்காம நிறுத்தி விட்டாரு. புறக்கணிக்கிறேன்ற பேர்ல எலெக்ஷன்லயே நிக்கல, அப்புறம் எங்க இருக்குது கட்சி? அவ்வளவுதான் முடிஞ்சு.
மெகா கூட்டணி வியூகம் வகுத்துக்கிட்டு இருக்காங்க.
வகுத்துக்கிட்டு இருக்கட்டும், கூட்டணி வகுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு டெட் பாடியில எலும்பு இருக்கும், சதை இருக்கும், ரத்த குழாய் இருக்கும், இதயம் இருக்கும், கண்ணு இருக்கும், எல்லாம் இருக்கும், உயிர் இருக்காது. அவ்வளவுதான். நீங்க சொல்றது அது மாதிரி தான் இருக்கும். மெகா கூட்டணி எல்லா கட்சிகள்லாம் இருக்குது, உயிர் இல்லை.
சசிகலா அவர்கள் சுத்தமா ops அவர்கள் செய்தியில அடிபடுற அளவுக்கு கூட சசிகலா அவர்கள் அடிபடுற.
அதே தான் அவங்களுக்கும், சசிகலாவுக்கும் அதே தான். உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது மிரட்டப்பட்டு ஓடிட்டு அதை எதிர்த்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லாதவரை நீங்கள் தலைவி ஆக முடியாது. அவ்வளோதான். இப்போ நாளா ஏங்க வரல, பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு. அரசியலில் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் தான் அரசியலுக்கு வர முடியும்.
இல்ல, இத்தனை சவால்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்து வந்திருக்காரு, அவராவது ஒரு தலைவரா நிப்பாருன்னு பாக்குறீங்க.
இப்போ ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக இருக்காருங்க, எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு தெரியுமில்ல? குயின் மேரிஸ் கல்லூரியில் ஒரு போராட்டம் நடந்து உடனே ஸ்டாலினை துரத்தி பிடிச்சி உள்ள தள்ளிச்சு இல்லை. ஸ்டாலினுக்காக ஒரு சட்டமே கொண்டு வந்து ஒரு ஆளுக்கு 2 பதவி இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஜெயலலிதா பயமுறுத்திக்கிட்டு இருந்தார். அதுதான் அரசியல். அதனாலதான் அவர் வந்தார். அப்பா கொடுத்த பதவி இருந்தது, அதை வச்சுக்கிட்டு அவர் வந்தார் மேல. அதுதான் சமம். பதவி கொடுக்கும்போது அதை வச்சுக்கிட்டு எப்படி மேலே வர்றதுன்னு காட்டணுங்க, நிரூபிக்கணும். அப்பதான் நீங்க நிக்கணும். 100 எம்எல்ஏக்களுக்கு மேல உங்களை வந்து முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. கவர்னர் இது பதவி ஏற்பு நடத்த முடியாதுன்ட்டு போயிட்டார். போராடி இருக்கணும் இல்லை, கோர்ட்டுக்கு போய் நின்று இருக்கணும் இல்லை, பண்ணலையே நம்ம பேசாம போச்சு. அதோட அரசியல் வாழ்க்கை போகும். அதே வந்து பொன்முடிக்கு வந்து இது பதவி ஏற்பு விழா நடத்த முடியாதுன்னு ரவி சொன்னபோது கோர்ட்டுக்கு போய் வர்றியா இல்லையா? நாங்கள் கோர்ட் சொல்லுச்சு காலைல 8 மணிக்கு பதவி ஏற்பு விழா நடத்துறியா இல்லை என்ன அப்படின்னாங்க. காலைல 6 மணிக்கு நான் வந்து நின்ட்டார்ல ரவி. அது இருக்கணும் இல்லை, போராடினாங்க இல்லை. போராடாதவன் எவனுமே இருக்க முடியாது. Survival of the fittest, Darwin theory. போராடாத இனம் உயிர் நீடிக்க முடியாது.
போராடல, போயிட்டாங்க.
சமீபத்தில் செல்லூர் ராஜு அவர்கள் சொன்ன ஒரு கருத்து சர்ச்சையா இருக்கு. யார் ராணுவ வீரர்கள் போய் இது பண்ணாங்களா, மோடி தானே எல்லாத்தையும் பண்ணாரு.
அதை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். விட்டுரு. ஒரு 24 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டார்கள், அவ்வளோதான் அதில் நடந்தது, அவ்வளோதான் முடிஞ்சது. இந்திய சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை தவிர அந்த போரில் எதுவுமே நடக்கல, அவ்வளோதான்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
வேற ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான் அங்கே நடந்தது, அவ்வளோதான். அமித்ஷா வந்து அமைதி திரும்பிடுச்சுன்னு சொன்னதை நம்பி போன 24 சுற்றுலா பயணிகள் ஒரு 6-7 பேர் உள்ளே வந்தாங்க, கொண்டு விட்டு அவங்க எடுத்து திரும்பிட்டாங்க, அவ்வளோதான் அதில் நடந்தது. அதில் எங்கே இராணுவம் எங்கே வந்து
இந்த விஷயங்களை பயன்படு.
தீவிரவாத தாக்குதல் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
நன்றி சார்.